இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர் தனது காஷ்மீர் பயணம் குறித்து பதிவு ஒன்றை எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். சச்சின் டெண்டுல்கர் காஷ்மீருக்கு சுற்றுலா சென்றுள்ளார். சச்சின் டெண்டுல்கருடன் அவரின் மனைவி அஞ்சலி மற்றும் மகள் சாரா ஆகியோர் உடன் சென்றுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் தனது ரசிகர்களுடன் ரோட்டில் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த வீடியோவை அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். பின்னர் தனது இரண்டு கைகளையும் இழந்த ஜம்மு காஷ்மீர் பாரா கிரிக்கெட் அணியின் கேப்டன் அமீர் ஹுசைனை சச்சின் டெண்டுல்கர் நேரில் சந்தித்து அவருக்கு ஒரு கிரிக்கெட் பேட்டை பரிசாக வழங்கிய வீடியோவை சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். மேலும் அவர் காஷ்மீரில் தனது குடும்பத்தாருடன் எடுத்த புகைப்படங்களையும் பகிர்ந்திருந்தார். இந்நிலையில் சச்சின் தனது காஷ்மீர் பயணத்தை முடித்துவிட்டு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஜம்மு காஷ்மீர் எனது நினைவில் ஒரு சுக அனுபவமாக கலந்திருக்கும். அங்கு எங்கெங்கு காணினும் பனி படர்ந்திருந்தது. இருப்பினும் காஷ்மீர் மக்களின் தன்னிகரற்ற விருந்தோம்பல் எங்களுக்கு இதமான அனுபவத்தை தந்தது. பிரதமர் நரேந்திர மோடி நம் தேசத்தில் காண வேண்டியவை நிறைய இருக்கின்றன என சொல்லியிருந்தார். அது உண்மைதான். இந்த காஷ்மீர் பயணத்தில் அதை உணர்ந்தேன். காஷ்மீர் வில்லோ மர கிரிக்கெட் பேட்டுகள் மேக் இன் இந்தியாவுக்கு சிறந்த உதாரணம். மேக் ஃபார் வேர்ல்டுக்கும் சாட்சி. காஷ்மீர் வில்லோ மர பேட்டுகள் உலகம் முழுவதும் பயணிக்கின்றன. இப்போது உலக மக்கள் அனைவரும் இந்தியாவுக்கு வர வேண்டும், காஷ்மீரை காண வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். வியத்தகு இந்தியாவின் பல்வேறு விலைமதிப்பற்ற ஆபரணங்களில் காஷ்மீரும் ஒன்று என பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் சச்சின் டெண்டுல்கரின் பதிவை கண்ட பாரத பிரதமர் மோடி அவரை பாராட்டி பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் இதை பார்ப்பதற்கே அற்புதமாக இருக்கின்றது. சச்சினின் ஜம்மு காஷ்மீர் பயணத்திலிருந்து இளைஞர்கள் கற்றுக்கொள்ள இரு விஷயங்கள் உள்ளன. ஒன்று, வியத்தகு இந்தியாவின் பல பகுதிகளை கண்டு ரசிக்க வேண்டும். இன்னொன்று, மேக் இன் இந்தியாவின் முக்கியத்துவம். நாம் ஒன்றிணைந்து வளர்ந்த பாரதம், தன்னம்பிக்கை நிறைந்த பாரதத்தை உருவாக்குவோம் என பதிவிட்டுள்ளார்.